அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அச்சயஸ்ரீ. நான் ஒன்றாம் வகுப்பு அச்சயம் பள்ளியில் படிக்கிறேன். நான் உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன், கேட்க ரெடியா?
Okay.
ஒரு ஊர்ல என்ன மாதிரி ஒரு குட்டி பாப்பா இருந்தா, அந்த பாப்பா பேர் சிட்டு.
Okay.
ஒரு ஊர்ல என்ன மாதிரி ஒரு குட்டி பாப்பா இருந்தாங்க, அந்த பாப்பா பேர் சிட்டு. அந்த பாப்பாவை காமிக்கணுமா?
Yes.
இந்த இருக்கா பாருங்க. அந்த பா அந்த சிட்டு காலையில எழுந்தோடனே நல்லா குளிச்சு கிளம்பி ஸ்கூலுக்கு பேக்கு தூக்கி போட்டு ஸ்கூலுக்கு போனானா. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ கிட்ட உட்கார ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, அவ நல்லா படி அது மட்டும் இல்லை, அவ நல்லா படிப்பா, அவங்க மிஸ்ஸுக்கும் பிடிக்கும். அது படிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தானா. வந்தோடனே அம்மாட்ட, அம்மா அம்மா எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா சொன்னானா. அவங்க அம்மா முறுக்கு பாக்கெட் தந்துச்சான். அந்த முறுக்கு அந்த முறுக்கு பாக்கெட்டை எடுத்து டக்குன்னு பிரிச்சு அந்த அந்த முறுக்கு பை அந்த முறுக்கு பாக்கெட்டால அப்படி தூக்கி எறிஞ்சிட்டானா. அந்த முறுக்கு எடுத்து கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு சாப்பிட்டு அந்த தாளை அப்படி தூக்கி எறிஞ்சிட்டானா. அதை அவங்க அம்மா பார்த்துட்டான். அவங்க அம்மா சொல்லுது, போடாத போடாத குப்பையை கீழே போடாத உங்க அம்மா சொல்லு. அதுக்கு சிட்டு சொல்றா, போங்க அம்மா போங்க அம்மா, எல்லாம் ஒரே விஷயமா சிட்டு சொல்றா. அதுக்கு அவங்க அம்மா சொல்லுது, குப்பை ஒன்ன தரத்துமே குப்பை ஒன்ன தரத்துமே அவங்க அம்மா சொல்லுது. அதுக்கு சிட்டு சொல்றா, குப்பை என்ன தரத்தாதே குப்பை என்ன தரத்தாதே அப்படின்னு சிட்டு சொல்றா. அதுக்கு அவங்க அடுத்து சாமி கும்பிட கோயிலுக்கு போனாங்களாம். கோயிலுக்கு போனோடனே அவங்க அம்மா கோயிலுக்கு போனாங்களாம். சிட்டு அவங்க சிட்டு சாக்லேட் கடை இருந்துச்சான். சாக்லேட் கடை பார்த்துட்டு, அம்மா அம்மா எனக்கு சாக்லேட் வாங்கி தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னாங்க. அவங்க அம்மா சாக்லேட் வாங்கி தந்துச்சான். அந்த சாக்லேட்டால உடச்சி அந்த சாக்லேட் அந்த சாக்லேட் அப்பாக்கு வாய்க்குள்ள போட்டு அந்த தாளை அப்படி தூக்கி எறிஞ்சிட்டானா. அதை அவங்க அம்மா பார்த்துச்சான். போடாத போடாத குப்பையை கீழே போடாத அப்படின்னு அவங்க அம்மா சொல்லு. அது சிட்டு சொல்றா, போங்க அம்மா போங்க அம்மா, இதெல்லாம் ஒரே விஷயமா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுது. அதுக்கு சிட்டு சொல் அது அவங்க அம்மா சொல்லுது, குப்பை ஒன்ன தரத்துமே குப்பை ஒன்ன தரத்துமே அப்படின்னு அம்மா சொல்லுது. அதுக்கு சிட்டு சொல்றா, குப்பை என்ன தரத்தாதே குப்பை என்ன தரத்தாதே அப்படின்னு சிட்டு சொல்றான். சிட்டு சொல்றான். அதுக்கு அவங்க அம்மா வாழைப்பழம் சாமி கும்பிட போனாங்க. சாமி கும்பிட்டாங்களா. அவங்க வந்தவொடனே அம்மாடி அந்த பூசக்கார சாமி கும்பிட்டு வந்தாங்க. பூசாரி வாழைப்பழமும் தேங்காவும் தருவாங்க. அதை அவங்க அம்மா ஒரு பையில வாங்கிட்டு வந்தாங்க. அவ சிட்டுக்கு ரொம்ப ரொம்ப வாழைப்பழம் ரொம்ப பிடிக்குமா. அவங்க அம்மா வாழைப்பழத்தை எடுத்து தந்துட்டான். அம்மா அம்மா எனக்கு வாழைப்பழம் தான், அம்மா அம்மா எனக்கு வாழைப்பழத்தை எடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாளாம். சிட்டு அதை அவங்க அம்மா எடுத்து தந்துச்சான். அந்த வாழைப்பழத்தை அந்த வாழைப்பழத்தை ஒரு எட்டாம உரிச்சு அந்த வாழைப்பழத்தை அவ அவ அப்படின்னு சாப்பிட்டாராம். அதை அப்படி தூக்கி வந்துட்டானா. அதை அவங்க அம்மா அந்த தோலை அப்படி தூக்கி வந்துட்டானா. அதை அவங்க அம்மா பார்த்துட்டான். போடாத போடாத குப்பையை கீழே போடாத அப்படின்னு அதுக்கு சிட்டு சொ- அவங்க அம்மா சொன்னான். அதுக்கு சிட்டு சொல்றா, போங்க அம்மா போங்க அம்மா, இதெல்லாம் ஒரே விஷயமா அப்படின்னு சிட்டு சொல்றான். அதுக்கு அவங்க அம்மா சொல்லுது, குப்பை ஒன்ன தரக்குமே குப்பை ஒன்ன தரக்குமே. அவங்க அம்மா சொல்றா. அதுக்கு சிட்டு சொல்றா, குப்பை என்ன தரத்தாதே குப்பை என்ன தரத்தாதேன்னு சிட்டு சொல்றான். அது அவங்க அம்மா சொல்லுது, அவங்க அம்மா சொல்லுது, அது காலையில நைட்டாங்க தூங்கிட்டாங்களாம். அவங்க அம்மா அவங்க அம்- காலையில எழுந்தோடனே நல்லா காலையில எழுந்தோடனே சிட்டு தலையில குப்பை மேகமா இருந்துச்சான். அதை அவங்க அம்மா பார்த்துக்கிட்டு அதை அவங்க அவ எல்லாம் எப்பயுமே குளிச்சு கிளம்பி மத்தியானம் குளிச்சு ஸ்கூ- குளிச்சு கிளம்பி ஸ்கூலுக்கு போனானாம். அவ ஸ்கூலுக்கு போனானாம். அடுத்து அடுத்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வச்சுக்கிட்டே உட்காரலையா. அவளும் உட்காந்து பார்த்தானாம். அவன் உட்கா- அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஓடிட்டாங்களாம். அவ ரொம்ப கவலையா இருந்தாளாம். அடுத்து வீட்டுக்கு போனாளாம். அவளை ஓட, அம்மா அம்மா ஏம்மா என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என் கிட்ட ஏன் உட்கார மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மாட்ட சொன்னானா. அதுக்கு அவங்க அம்மா சொல்லுது, நான் தான் சொன்னேன்னா உனக்கு குப்பை தரட்டும் குப்பை தரட்டும்னு, நீ கேட்காம குப்பையை கீழே போட்டையில போய் கண்ணால போய் பாரு அப்படின்னு உங்க அம்மா சொன்னாங்க. அதுக்கு சிட்டு கண்ணால போய் பார்த்தாங்க. அம்மா எதுக்குமா என் தலையெல்லாம் குப்பை மேகமா இருக்கு அப்படின்னு சொன்னானா. அடுத்து குப்பையெல்லாம் நீ எந்த எந்த குப்பையெல்லாம் போட்டீங்கன்னா டஸ்ட்பின் அதை எடுத்து போடு, குப்பை மேகம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா சொன்னாங்க. அடுத்து சிட்டு ஃபர்ஸ்ட் முறுக்கு பாக்கெட் தேடி தானே போட்டான். முறுக்கு பாக்கெட் தேடி டஸ்ட்பின்ல போட்டாங்க. அடுத்து அடுத்து என்ன போட்டோம்னு யோசிக்கா, கொஞ்சோண்டு குறைஞ்சிருச்சான். அடுத்து என்ன போட்டோம்னு யோசிக்கா, ம் சாக்லேட் தானே போட்டோம், அதை எடுத்து தேடி டஸ்ட்பின்ல போட்டாங்க, கொஞ்சோண்டு குறைஞ்சிருச்சான். அடுத்து சிட்டு வாழைப்பழங்கள் தானே போட்டான், அதை தேடி எடுத்து டஸ்ட்பின்ல போட்டாங்க. குப்பை மேகம் காணாம போயிடுச்சா. ஸ்கூலுக்கு போனானா. ஏ அவ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொன்னாங்க, ஏன் உன் உன் மேல நாத்தம் அடிச்சுச்சே, உன் எப்படி உன் மேல நாத்தம் அடிக்கல அப்படின்னு அவ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொன்னாங்க அவட்ட. அதுக்கு சிட்டு சொல்றா, போடாத போடாத குப்பைய கீழே போடாத, குப்பைய கீழே போட்டேன்னா குப்பை ஒன்ன திறக்குமே அப்படின்னு சிட்டு சொல்றா. அவங்க அவ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அவ அவ குப்பையெல்லாம் அவங்க கீழே போட மாட்டாங்க. ஸ்கூல்ல இருக்கிற குப்பையெல்லாம் வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கிற குப்பையெல்லாம் ஸ்கூல்ல இருக்கிற குப்பையெல்லாம் டஸ்ட்பின்ல போடுவாங்க.
நீ நான் டஸ்ட்பின்ல தான் குப்பையை போடுவேன். நீங்களும் டஸ்ட்பின்ல குப்பையை போடுவீங்களா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அக்ஷயஸ்ரீ. நான் ஒன்றாம் வகுப்பு அட்சன் துவக்கப்பள்ளியில் நான் ஒன்றாம் வகுப்பு அட்சன் துவக்கப்பள்ளியில் படிக்கேன். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
<laughs> நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன்.
நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன். நீங்க கேட்க ரெடியா?
ஆ, okay, ready.
ரெடி. என்ன மாதிரி கேட்ப ஒரு குட்டி பாப்பா. அந்த பாப்பா பேர் சிட்டு. அந்த சிட்டு காலையில எழுந்துன்னு நல்லா பெருசு நல்லா பல் விளக்கி அழகா குளிச்சு பேக்கை மாட்டி ஸ்கூலுக்கு போவானாம். போய் அவ ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவ கிட்ட உட்கார ஆசைப்படுவாங்களாம். அவ ஃப்ரெண்ட்ஸ் ஏன் தெரியுமா? அவ நல்லா உங்களை மாதிரிக்காவே நல்லா அழகா வருவாளாம், அழகா இருப்பாளாம். அது மட்டும் இல்ல, அவ நல்லா படிப்பா, அவ மிஸ்க்கும் பிடிக்கும்.
அதனால.
அதனால அவ மிஸ்க்கும் பிடிக்கும்.
ம், குட்.